அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெள்ளை ஆடைகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளை ஆடை அணியுங்கள், ஏனெனில் அது மிக தூய்மையானது, மணமிக்கது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே 1897 என்ற எண்ணிலும், இப்னு மாஜா என்ற நூலில் 3567 என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெள்ளை ஆடை மட்டும்தான் அணிய வேண்டும் என்பது போல் உண்டான கட்டளை இல்லை. ஒருவர் தான் விரும்பிய நிறத்திலே ஆடை அணிந்து கொள்ளலாம். வெள்ளை ஆடை அணிவது சிறப்பு மிக்கது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒளி வண்ணங்கள், குறிப்பாக வெள்ளை, சூரிய ஒளியை உறிஞ்சுவதற்கு பதிலாக பிரதிபலிக்கிறது. இந்த பிரதிபலிப்பு மனித உடலை குளிர்ச்சியாக வைத்திருப்பதற்கு மிகப்பெரிய உதவியாக அமைகிறது. காரணம், ஆடை அதிக வெப்பத்தை உறிஞ்சுவதை தடுக்கிறது. இருண்ட நிறங்கள் மறுபுறம் அதிக வெப்பத்தை உறிஞ்சி அந்த ஆடைகளை அணிந்திருப்பவரை சூடாக, உஷ்ணமாக உணர வைக்கும். அதேபோன்று வெள்ளை ஆடை சூரியனின் கதிர்களின் குறிப்பிடத்தக்க பகுதியை பிரதிபலிப்பதன் மூலம் குளிர்ச்சியான உடல் வெப்பநிலையை பராமரிக்க துணை நிற்கிறது. வெப்பமான காலநிலையிலே இது மிகவும் முக்கியமானது. அங்கு குளிர்ச்சியாக இருப்பது ஆறுதல் மற்றும் ஆரோக்கியத்திற்கு அவசியம். வியர்வையின் தெரிவு நிலை என்று வருகின்ற போது வெப்பமான காலநிலையில் மக்கள் அதிகமாக வியர்வையை உட்கொள்கிறார்கள். வியர்வையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். வெள்ளை நிற ஆடைகள் அடர் நிற ஆடைகளைப் போல வியர்வை கரைகளை வெளிப்படுத்தி காட்டாது. சுத்தமாகவும் தோற்றமளிப்பதை அந்த வெள்ளை ஆடை துணை நிற்கிறது. வெள்ளை பெரும்பாலும் குளிர்ச்சியான மற்றும் புத்துணர்ச்சியூட்டுகின்ற நிறமாக கருதப்படுகிறது. வெள்ளை நிறத்தை அணிவது உளவியல் ரீதியாக குளிர்ச்சியை ஏற்படுத்தும். வெப்பத்தில் மக்கள் மிகவும் வசதியாக இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இப்படி பல வகையிலே வெண்ணிற ஆடை ஆண்களுக்கு துணை நிற்கிறது என்பதை அடிப்படையாக வைத்துத்தான் பெரும்பாலும் ஆண்கள் வெள்ளை நிற ஆடைகளை அணிவது வழமையாக கொண்டிருக்கிறார்கள். பார்ப்பதற்கு ஒரு வெளிப்புற தோற்றத்திலே அந்தஸ்தை கொடுக்கிறது, மனிதனுக்கு அது கம்பீரத்தை கொடுக்கிறது. அதே வேளையிலே சூரியன் மூலமாக வெளிப்படுத்தப்படக்கூடிய புற ஊதா கதிர்களுடைய தாக்கத்திலே இருந்து அந்த வெள்ளாடை பாதுகாப்பு வழங்குகிறது. இப்படி பல வகையிலே ஆடைகளிலே பாக்டீரியாக்கள் தங்குவதிலே இருந்து வெள்ளாடை, வெள்ளை நிற ஆடை மனிதர்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பது போன்ற உண்மைகளை இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தூய்மையான வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து அதனுடைய பயனை பெற்றுக்கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.